அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனுசு ராசிக்காரர்கள் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியனும் புதனும் இணைந்த இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் அமர்கிறார். சுக்கிரன் கேது பஞ்சமஸ்தானம் என்னும் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கார். சனி வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளும் சூழல் இருக்கு. சூரியனால் சில பாதிப்புகள் நிலை ஏற்படக்கூடியதாக இருக்கு. குரு மிதுனத்திலும் ராகு கும்பத்திலும் அமர்ந்திருப்பதால இந்த காலகட்டத்தில் புதன் என்றால் பெருமாள். புரட்டாசி மாதத்தில் பசு மாடுகளுக்கு மீன்களுக்கும் அன்னதானம் கொடுப்பது அற்புதமான பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் நீங்கள் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது நன்மையை பயக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசி அல்லது லக்னக்காரர்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. வேலையை விட்டு விடாமல் இருப்பது நல்லது. குரு பார்வையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் எந்த விதமான பிரச்சனையும் வராது. நல்ல வாய்ப்புகள் தேடி வரலாம். நிறைய பேர் பிரச்சனைகள் தீரும் காலகட்டமாக இருக்கு. தேவையில்லாத அதீத பயம் இருக்கும். ஆனால் ஒரு பாதிப்பும் உங்களுக்கு நடக்காது. தொழில் ஸ்தானத்தில் பத்தாம் இடத்துல சூரியன் புதன் அமர்ந்திருக்காரு. சனி வக்ர பார்வையில் இருக்காரு. உங்களுடைய மேலதிகாரிகளுடன் நண்பராக இருக்கக்கூடியதாகும். சனி வக்ர பார்வையில் இருப்பதால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் வேலையில் உங்களுக்கு பயங்கரமான பிரச்சனைகள் ஏற்படலாம். கால் தொடைகளில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு லக்னமே குரு பார்வை இருப்பதால் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அற்புதமான காலகட்டமாக இருக்கு. குரு வக்ரமாகும் போது கோடீஸ்வர யோகம் உண்டாகுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இரண்டு கிரகண சேர்க்கைகள் புரட்டாசி மாதத்துல நன்றாக இருப்பதால கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. ரங்கநாதர் தாயாரை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். சந்தோஷம் பொருளாதார ரீதியாக எண்பது சதவீதம் உங்களுக்கு நன்றாக இருக்கு. முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் கேது இணைவதால வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் மிகுந்த கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் தரக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு.
பொதுவாக தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, கலஸ்தரஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் ராசிநாதன் குரு, ஐந்தாம் இடம் செவ்வாய், பாக்கியஸ்தானாதிபதி சூரியன் என திரிகோணபதிகள் பலத்தால் காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். எதிர்பார்த்த சந்திப்புகள் ஏற்படலாம். தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. சுணங்கி கிடந்த காரியங்கள் வேகம் பெருகும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கட்டளை இடக்கூடிய பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில் உடன் பணிபுரிபவர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பண வரத்து உங்களுக்கு எதிர்பார்த்தபடி இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்வதால் வெற்றி நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். பணவரத்து அதிகரிக்கும். புதிய நண்பர்களுடைய நட்பு இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகலாம். இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கலான பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லமை உண்டாகக்கூடியதாக இருக்குது. எதிர்பாராத சந்திப்பு ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டு. இந்த காலகட்டத்தில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் மந்தமான ஒரு நிலை மாறி கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது நன்மையே தரும். எல்லா நன்மைகளும் உண்டாகும். செல்வ நிலை உயரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனைவி மூலம் மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வருமான பெருக்கம், விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஆடை ஆபரண சேர்க்கை, புத்திர பாக்கியம், எதிர்பாராத பண வரவுகள் ஆகியவை ஏற்படலாம். அரசாங்கத்தால் அனுகூலங்கள் உண்டு. விரும்பிய பொருட்களை எல்லாமே வாங்கி நீங்கள் குவிப்பீங்க. உறவுகளை அனுசரித்து சென்றால் அவர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கேட்காமல் கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைக்க பொருளாதார சிக்கல்களில் இருந்து நீங்கள் மீளலாம். நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டால் உங்களுடைய இழப்பை தவிர்க்கலாம். கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுவீங்க. மற்றவர்களுடன் பேசும்போது எச்சரிக்கையுடன் பேசுவது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பல நாட்களுக்கு பிறகு தன வரவு அதிகரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நவநாகரிக ஆடை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய உள்ளம் மகிழும். இது நாள் வரை தடைப்பட்டிருந்த புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். பிள்ளைகளுடன் நல்ல உயர்வான ஒரு முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாழ்க்கையில் முக்கிய குறிக்கோள்களை அடைய மன நிம்மதி உங்களுக்கு ஏற்படும். உடலும் பலமும் உங்களுக்கு முக்கியமானதாக புத்துணர்ச்சியுடனும் புதிய கோணத்தில் திட்டமிடல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். பணியாளர்களுக்கு ஊக்கம் அளிப்பது உற்பத்தியை பெருக்கக்கூடிய எண்ணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அவசியமற்ற அலைச்சல் தரக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையிலும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு மிகப்பெரிய வேலைக்கான பயணம் செய்ய வாய்ப்பு இருக்குது. பயணத்தின் போது உங்களுடைய உடல் நலம் மற்றும் உடைமைகள் இரண்டையுமே கவனித்து கொள்ள வேண்டும். வார தொடக்கத்தில் ஒரு விருப்பமான பொருளை இழப்பதால் உங்களுக்கு மனம் வருத்தப்படும். மூத்தையார் சொத்து தொடர்பான உறவினர்களுடன் தகராறு ஏற்படலாம். எந்த ஒரு முடிவையும் எடுக்கும்போது உங்களுடைய அன்புக்குரியவர்களின் உணர்வுகளை நீங்கள் புறக்கணிக்காதீங்க. வேலை தேடுபவர்களுக்கு காத்திருக்க வேண்டியது அவசியம். பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகள் சுமை உங்கள் மீது விழலாம். த சந்தையின் சிக்கி வரக்கூடிய பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்க தாமதம் ஏற்படலாம். காதல் உறவுகளில் உங்களுடைய துணைக்கு விசுவாசமாக நீங்கள் இருக்க வேண்டும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுக்கு வியாபாரிகளை பொறுத்தவரை நல்ல ஒரு தொழில்துறையில் அரசு ஊழியர்கள் சம்பந்தமான சிக்கல்களை நுணுக்கமாக நீங்கள் கையாள வேணும். தலைமை பொறுப்பில் உள்ளவர்களுக்கு உத்தியோகத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். சிலருக்கு ஆன்மீக பயணம் உண்டு. பொது வாழ்வு அரசியலில் இருப்பவர்கள் திட்டங்களை வெளியில் தெரிவிக்காமல் செயல்பட வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. மாணவர்கள் நண்பர்கள் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொண்டு உற்சாகம் அடைவாங்க. மன உளைச்சல், தலைவலி, உடல் வலி போன்றவை ஏற்பட்டு சிகிச்சை மூலம் அகலும். கோவில்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை தானமாக அளிப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.